இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாக்கு விஷயத்தில் எந்த அளவுக்கு எச்சரிக்கிறார்கள் என்றால், இன்னும் சில விஷயங்களை நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், மிஹ்ராஜி பயணத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் என்ன செஞ்சான், சொர்க்கம் நரகம் போன்ற பல விஷயங்களை அவர்களுக்கு எடுத்து காட்டினான். சொர்க்கத்தில் எப்படி எல்லாம் இன்பங்கள் இருக்கிறது, நரகத்தில் எந்த மாதிரியானலாம் வேதனை செய்யப்படுகிறது என்றெல்லாம் அல்லாஹ் காட்டுறான். அப்படி காட்டும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மக்களுக்கு சொல்றாங்க, மிஹ்ராஜ் சம்பவத்தில் நடந்த அந்த விஷயங்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெருநாள் உரையிலே பெண்கள் மத்தியிலே, குறிப்பாக பெண்களிடத்தில் இதை சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? பெண்களே, உங்களை தான் நான் நரகத்தில் அதிகமாக பார்த்தேன். எந்த அளவுக்கு பார்த்தீங்களா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களை தான் நான் அதிகமாக நரகத்தில் பார்த்தேன். அப்படி சொல்லும்போது ஒரு சஹாபிய பெண்மணி எந்திரிச்சு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், பெண்களை தான் நீங்கள் அதிகமாக நரகத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னீர்களே, எதற்காக பெண்கள் நரகத்தில் அதிகமாக தள்ளப்படுகிறார்கள், என்ன காரணத்திற்காக பெண்கள் அதிகமாக நரகத்துக்கு போறாங்க என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு காரணத்திற்காக நரகத்தில் அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அந்த இரண்டு காரணங்களை நம்ம பார்த்தோம் சொன்னா ரெண்டுமே நாக்கு சம்பந்தப்பட்டதுதான். நம்முடைய நாவு சம்பந்தப்பட்ட விஷயம் தான் அந்த ரெண்டுமே. அது ரெண்டு என்ன? முதல்ல என்ன செய்யறாங்க? குஃப்ர் செய்கிறீர்கள் என்று சொல்றாங்க. அல்லாஹுவையா நாங்கள் நிராகரிக்கிறோம், அல்லாஹுக்கா நாங்கள் மாறு செய்கிறோம் என்று கேட்கும்போது, இல்லை, அல்லாஹுக்கு மாறு செய்யல, உங்களுடைய கணவன்மார்களுக்கு நீங்கள் மாறு செய்கிறீர்கள். கணவனுக்கு மாறு செய்கிறீர்கள் என்று சொன்னால் எப்படி? அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய கணவன் உங்களுடைய தேவைகளை, பல தேவைகளை பூர்த்தி செய்த நிலையில் அவனிடத்திலே ஏதேனும் சில குறைகளை காணும் போது, எல்லா நேரத்திலும் என்ன செய்ய, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பான். அப்படி வாங்கி கொடுக்கிற நேரத்தில் ஏதேனும் சில குறைகளை காணும் போது எளிதாக ஒரு வார்த்தையை சொல்லிடுவாளாம். என்ன வார்த்தை? உங்களிடத்திலிருந்து நான் எந்த பலனை கண்டேன். ஒரே ஒரு வார்த்தை தான், உங்கள்கிட்ட இருந்து நான் என்ன பலனை கண்டேன் என்று சர்வ சாதாரணமாக ஒரு வார்த்தையை கூறிவிடுவாள். இந்த வார்த்தையே அந்த பெண்ணை நரகத்தில் இழுத்துச் செல்வதற்கு காரணமாகி விடுகிறது. இதற்காகவே அதிகமான பெண்கள் நரகத்துக்கு போறாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? இன்றைக்கும் சர்வசாதாரணமாக அந்த அந்த பழக்கம் நம்முடைய பெண்களிடத்திலும் இருப்பதை பார்க்கிறோம். மனைவி கேட்கறதெல்லாம் கணவன் வாங்கி கொடுப்பார். டிவியா, ஃப்ரிட்ஜா, வாஷிங் மிஷினா, என்ன வேணும், கோல்டு எல்லாமே வாங்கி கொடுப்பாரு. ஏதேனும் ஒரு நேரத்தில் அவருக்கு பொருளாதாரம் கொஞ்சம் டைட்டா இருக்கும், அல்ல வேற ஏதாவது சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலைகள் சரியில்லாம இருக்கும். ஒரு பொருள் வாங்கி கேட்டிருப்பாங்க. வாங்கி கேட்கிற நேரத்தில் இப்போ வாங்க முடியாது, பிறகு வாங்கிக்கிருவோம் என்று ஏதாவது சொல்றாருன்னு வச்சுக்கிறோங்க. உள்ள ஒரு இதுல மறுத்துட்டாருன்னு வச்சுக்கிறோங்க. உடனே ஒரு வார்த்தை, ஆமா என்னத்தை பெரிய வாங்கி கிழிச்சிய, என்னத்தை பெரிய வாங்கி தந்துட்டிய, நீங்க உங்கள்ட்ட உங்களுக்கு ஆக்கப்பட்டு எனக்கு என்ன, உங்கள்ட்ட என்ன பலனை கண்டேன், சர்வ சாதனம் பேசிடுவாங்க. இந்த மாதிரி பேசுறாங்க, நன்றி கெட்டத்தனமா. இப்படி பேசுவத அந்த கணவன் கூட பெருசா எடுத்துக்கிற மாட்டார். ஆமா, இது என்னத்தை செஞ்சாலும் இதுக்கு நன்றி கிடையாது அப்படிலாம் நினைச்சிட்டு என்ன மனசுக்குள்ள நினைச்சிட்டு என்ன செஞ்சிருவாரு, போயிருவாரு. ஆனா ரொம்ப வருத்தமெல்லாம் அந்த அளவுக்கு படமாட்டாரு. ஆனா அல்லாஹ்வுக்கு பொறுக்கல. அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த அளவுக்கு நன்றி கெட்டவளா இருக்கிறாளே, உனக்காகவே உன்னை விட்டு பிரிந்து பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி அவன் உழைக்கிறான், உனக்கு தான் அத்தனை தேவைகள் நிறைவேற்றி தருகிறான், கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் எந்த பலனையும் காணலன்னு சொல்லிடுறீங்களப்பா, இது எவ்வளவு பெரிய நன்றி கெட்ட தன்மை என்பதை அல்லாஹ்வுக்கே பொறுக்க முடியாமல் அல்லாஹ் என்ன செய்கிறான்? அந்த பெண்ணுக்கு நரகத்தை தண்டனையாக வழங்குகிறான் என்று சொன்னால் எவ்வளவு கவனமாக நம்மளுடைய வார்த்தையை பயன்படுத்தணும். இன்னைக்கு பல வீடுகளிலே கணவன் என்பவர்களுக்கு மரியாதையே கிடையாது. அந்த அளவிற்கு என்ன செய்யறது, கணவனை வந்து ஒரு பொருட்டாக நினைக்காமல் அவர்களுடைய உள்ளத்தை வந்து அதிகமாக புண்படுத்தக்கூடிய வகையிலே பல மனைவிமார்கள் செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப இதுவே நரகத்தில் அதிகமான செய்யும், கொண்டு போய் தள்ளிடும். அதுக்கடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதிகமாக நீங்கள் சபிக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதிகமாக சபிக்கிறீர்கள் என்று சொன்னால் அதுவும் பெண்களிடத்தில் இன்றைக்கும் இருக்கிறத பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா ஆண்கள்ட்டையும் சாபம் விடுற பழக்கம் இருக்குது, பெண்களிடத்தில் அதிகமா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஆணும் ஆணும் ஒரு இடத்துல சண்டை பிடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல ஒரு சண்டை நடக்கிறது, ஆம்பளைங்களுக்குள்ள சண்டை. எப்படி சண்டை பிடிப்பான்? அடே உன்னை வெட்டிடுவேன், உன்னை தொலைச்சு போடுவேன், அடிச்சு போடுவேன், இப்படித்தான் சண்டை பிடிப்பாங்க. நீ வந்துருவியா, பாத்துருமா, ஒரு கை பாத்துருவோமா, அடிச்சிருவியா அடிச்சிருவியா, அப்படித்தான் சண்டை நடக்கும். பெண்கள் சண்டை பிடிச்சது பார்த்திருக்கீங்களா? சில ஊர்களை போய் பார்த்தா திருச்சண்டைகள் நடக்கும், பைப்படிகள், பைப்படி சண்டை. அது பெண்கள், அது அது இல்லாம பக்கத்து வீட்டுல வாய்க்கா சண்டை, இந்த மாதிரி நிறைய நடக்கும். இந்த சண்டைகள் எல்லாம் பெண்கள் பயன்படுத்துகிற வார்த்தை எப்படி வராது? அடிச்சு போடுவேன், திட்டி போடுவேன், குத்தி போடுவேன், இதெல்லாம் வராது. என்ன வர தெரியுமா? உன் தலையில இடி விழ, உன் வீட்டுல இடி விழ, நீ அப்படி போவா இப்படி போவா, கொல்லையில போவா, கழிச்சல போ, என்னமோ வரும். பாக்குறோமா இல்லையா? இதுதான் வரும். இது எல்லாமே சாபம் தானப்பா. இந்த மாதிரி இந்த மாதிரி சாபம் விடுறது இருக்குதே, அப்படி போவா இப்படி போவா என்பது இது உங்களிடத்தில் அதிகமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பெண்களிடத்திலே அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு கண்கூடா பார்க்கிறோம். அதுலயும் சாபம் விடுறது எப்படியெல்லாம் சாபம் விடுறாங்கன்னு சொன்னா, அடுத்தவர்களை தான் சாபம் இடுகிறார் என்று பார்த்தால் பெத்த புள்ளையே சாபம் இடக்கூடிய அளவுக்கு சில தாய்மார்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். பெத்த பிள்ளை யாராவது சபிக்கிறதுக்கு ஆசைப்படுவோமா? ஆனா பெற்றெடுத்த தாய் தன்னை அறியாமல் ஒரு ஒரு குழந்தை ஒரு தவறு செய்து விடுகிறது. ஒரு பொருளை போட்டு என்ன செஞ்சு ஒரு கிளாஸை போட்டு உடச்சிருச்சு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு, உடனே வாயில வரும், பளிச்சல போயிடுறது உடனே. அது எதுக்கெல்லாம் டிவி நல்ல சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சீரியல் பார்த்துக்கிற நேரத்துல அந்த பிள்ளை என்ன செய்யும்? அந்த நேரத்துல வந்துகிட்டு ஏதாவது சவுண்டு போட்டுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தா உடனே அதுக்கும் ஒரு அர்த்தம், அப்படி போயிருவா கொள்ளையில போய் கொள்ளையில போட்டு சும்மா ஒரு சீரியலை பார்க்க விடுதா? சர்வசாதாரணமா சொல்லுவாங்க எங்க ஊர்கள்ல எல்லாம், ஒரு சீரியலை பார்க்க விடுதா, அதுக்கெல்லாம் என்ன செய்யறது? அந்த மாதிரி கொள்ளையில போயிடுவான். கொள்ளையில போயிடுவான் என்ன அர்த்தம்? அது வேற மாதிரி, அதை கழிஞ்சே போயிடுறது. அந்த மாதிரி ஒரு சாபம் விடுறது இருக்குதே. இப்படி எல்லாம் ஒரு பெத்த புள்ளையே சாபம் விடலாமா ஒரு தாய்? அதை வந்து சாபம்னா என்ன? துவா. அது அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்தால் நம் பிள்ளைக்கு அதே போன்ற நிலை ஏற்பட்டால் அதை ஒரு தாய் விரும்புவாளா?
அப்ப முன்பின் யோசிக்காம என்ன செய்யறது? இது போன்ற ஒரு வார்த்தைகளை சாபமிடக்கூடிய தன்மைகளை பெண்கள் செய்யக்கூடிய காட்சி அதிகமாக இருக்கிறது. இதுவே அவர்களை நரகத்தில் அதிகமாக தள்ளுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக இது போன்ற விஷயங்கள் வராத அளவிற்கு நம்மை நாம தற்காத்துக் கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். பச்சை.